Hi friends, welcome to trending to vlog channel. நான் உங்கள் சதீஷ். இந்த வீடியோவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொஸ்டின் கேட்டிருக்காரு. அவர் என்ன கேட்டிருக்காரு அப்படின்னா, ப்ரோ இந்த மாதிரி swiggy ஐடி வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி பிளாக்னு வந்துருச்சு. ஸோ அதை வந்து நம்ம வந்து ஆஃபீஸ் போனால் தான் வந்து ஓப்பன் பண்ண முடியுமா, இல்லை நம்ம வந்து நார்மலாக ஆன்லைனில் வந்து போட்டாலே, அதாவது கூகுள் ஃபார்ம் ஷீட் அப்படின்னு சொல்லுவாங்க, ஸோ அது மூலியமாகவே நம்ம வந்து போட்டு ஐடி வந்து ஓப்பன் பண்ணிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா டெம்பரரி பிளாக் அப்படின்னு தான் அவர் வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இதுக்கு என்ன சொல்யூஷன் அப்படின்னா, நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு ஃப்ளோட்டிங் கேஷ், சரிங்களா, ஃப்ளோட்டிங் கேஷ் வந்து நீங்கள் ஃபுல் பண்ணியிருக்கக்கூடாது, சரிங்களா. கஸ்டமர்கிட்ட நீங்கள் வாங்கியிருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அதை வந்து நீங்கள் வந்து உங்களுடைய லிமிட்டை தாண்டியோ இல்லை ரொம்ப நாள் ஓட்டாமல் நீங்கள் ஃப்ளோட்டிங் கேஷ் லிமிட்டை வந்து அதிகமாக வச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஐடி வந்து பிளாக் பண்ணியிருப்பாங்க. அதுவும் இல்லாமல் மெயினாக நீங்கள் ரொம்ப நாள் வந்து ஓட்டாமல் இருந்திருப்பீங்க. ஸோ அதுதான் வந்து முக்கியமான விஷயம். அதை வந்து நீங்கள் வந்து ஒன்று நீங்கள் அந்த அமௌண்ட்டை வந்து ஃபுல்லாக டெபாசிட் பண்ணிட்டும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி திரும்பவும் கூகுள் ஃபார்ம் ஷீட்டில் வந்து போடலாம். போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்னாச்சு ஏதாச்சு அப்படின்னு கேட்பாங்க. இந்த மாதிரி உங்களுடைய தெளிவான விளக்கத்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து ஐடி வந்து ஓப்பன் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியும் இல்லை ப்ரோ என்னால் வந்து அப்பயுமே ஓப்பன் பண்ண முடியல அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுடைய நியரஸ்ட்டில் உங்களுடைய எந்த ஏரியாவாக இருந்தாலும் சரி, அந்த ஏரியாவில் நீங்கள் நேரடியாக ஆஃபீஸு swiggy ஆஃபீஸ்க்கு போனீங்கன்னா ஒரு சில டிஎல்லாம் இருப்பாங்க. அவங்கள மீட் பண்ணி உங்களுடைய ஐடி நம்பரை சொன்னீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அவங்க வந்து என்ன ப்ராப்ளம் அப்படிங்கிறத பார்த்துட்டு உங்களுக்கு வந்து ஐடி வந்து மறுபடியும் ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருப்பாங்க, ஆக்டிவேட் பண்ணி கொடுத்துருவாங்க, சரிங்களா. ஸோ இதை வந்து நீங்கள் வந்து ரொம்பவே வந்து இது பண்ணிக்க வேணாம். அதுலேயும் முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஐடியில் வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே வந்து இருக்கக்கூடாது, சரிங்களா. ஸோ அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் கஸ்டமர் ஏதாச்சும் ரூடாக பேசுகிறது இல்லை அந்த மாதிரி ஏதாச்சும் ஐடி வந்து பிளாக் ஆயிடுச்சு அப்படின்னா அது வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ ஓப்பன் பண்ணவே முடியாது. அதை வந்து நல்லா தெரிஞ்சுக்கோங்க. இல்லை வேறு நான் ஓட்டல, ரொம்ப நாளாக ஓட்டல, இல்லை ஃப்ளோட்டிங் கேஷ்னால் வந்து அமௌண்ட் கட்ட முடியாமல் வந்து பிளாக் ஆகிருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஐடியை தாராளமாக வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம், சரிங்களா. ஸோ நீங்கள் எதாக இருந்தாலும் ஒன்று கூகுள் ஃபார்ம் ஷீட்டில் போட்டு பாருங்கள். அப்படி இல்லைன்னா swiggy ஆஃபீஸ்க்கே வந்து நீங்கள் நேரடியாக போய் விசிட் பண்ணி உங்களோட ஐடியை வந்து ஓப்பன் பண்ணிக்கோங்க, சரிங்களா. இதுதான் வந்து பார்த்திங்கன்னா சப்ஸ்கிரைபர்ஸ் கேட்டது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, ப்ரோ இந்த மாதிரி வந்து swiggy கஸ்டமர் கேரில் நான் போட்டேன், ஆனால் அவங்க வந்து ரொம்பவே லேட் பண்ணுறாங்க அப்படின்னா நம்ம ஒரு டிக்கெட் வந்து ரைஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இங்கே வந்து 24 மணி நேரம் கழித்து தான் அதுக்கு வந்து இங்கே ரிப்ளை பண்ணுவாங்க, சரிங்களா. ஸோ அது வரைக்கும் நீங்கள் வந்து வெயிட் பண்ணி தான் ஆகணும். இதையும் மீறி நீங்கள் வந்து வெயிட் பண்ண முடியல அப்படின்னா உடனே அந்த ஷீட்டில் போய்ட்டு மறுபடியும் ரெக்வஸ்ட் போடுங்க. ரெக்வஸ்ட் போட்டு உங்களுக்கு 24 மணி நேரம் கழித்து நீங்கள் எந்த மொபைல் நம்பரில் வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கீங்களோ அந்த நம்பருக்கு வந்து உங்களுக்கு வந்து கால் பண்ணுவாங்க. கால் பண்ணி என்ன பிரச்சனை ஏது பிரச்சனை அப்படின்லாம் உங்கள் ஐடியில் ஏதாச்சும் மேபி ஏதாவது ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா அவங்க வந்து அதையுமே சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு நீங்கள் வந்து உங்களுடைய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணலாம். அதே மாதிரியே ஐடி ஓப்பன் ஆகிடுச்சு அப்படின்னா அன்றைக்கி மொதல் நாளே ஒரு ஆர்டர் வந்து எடுத்துருங்க, சரிங்களா. ஸோ ஐடி ஓப்பன் ஆனோடனே மொதல் ஆர்டர் போய் டெலிவரும் பண்ணிடுங்க, சரிங்களா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேனலில் சப்ஸ்கிரைபர்ஸ் ஒருத்தர் வந்து கேட்ட கொஸ்டின். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள். swiggy ஜொமேட்டோ வேலை பார்க்குறவங்க யாராச்சும் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த வீடியோ மறக்காமல் ஷேர் பண்ணி விடுங்க. நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு இன்ஃபர்மேஷனான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம்.